ம் இதுக்கு பேர் தான் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியா? தலைகீழ திறக்கீங்கன்னு நினைக்கிறேன். ம் அதான் ரைட்ண்ணே.
எதுக்குண்ணே?
யூடியூப்பில் பேசுனேன். என் சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்றீங்களா?
சரி.
பேர் சொல்லிட்டா?
ம் ஆ ஓகேவா?
ம் ஒன் நைன் செவன்.
ம்
ஏன்னா ரொம்ப நாள் அந்த மைக் வாங்கணும்னு ஆசை.
ம் ம்
இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மைக்கு. ரொம்ப நாள் அது வாங்கணும்னு ஆசை. கொஞ்சம் கொஞ்சமாக துட்டு சேர்த்து இப்போ தான் வாங்கியிருக்கேன். கோடு வந்து
சொல்லுங்கள்.
one nine seven six eight one nine seven six eight one sorry eight six one sorry eight six one one nine seven eight six one.
One nine seven eight. சரி.
ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த மைக்கு கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆகுது. இந்த மாதிரி ஒரு மைக் வாங்கணும் அப்படின்னு தான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இதோட விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. டிஜிடெக் மைக்குன்னு இந்த யூ பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வாங்கணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேகு, நல்ல ராயலான ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே போனாலும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு போகிற மாதிரி சூப்பராக அழகான ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பேக்குள்ளே தான் நம்மளோட மைக் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். சாரி கைஸ், நான் வந்து நானே வீடியோ எடுத்து நானே பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு ஒத்த கையில் தான் ஓப்பன் பண்ண முடிஞ்சுது. பாருங்கள், இந்த பா ஏற்கனவே இதோட ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு தான் வாங்கினேன். பட் பா செம்மையாக இருக்குதே பார்க்குறக்கு, அழகாக இருக்குது, குட்டியாக அழகாக இருக்குது மைக்கு.
ஆக்சுவலாக என் சேனல் வந்து போன வருஷமே மானிட்டைசேஷன் பண்ணிட்டேன். அதனால தான் சரி ரைட்டு, நமக்கு அப்பப்போ பைசா வருது, இது கூட வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு தான் இதை வாங்கியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக துட்டு சேர்த்து. ஸோ இது வந்து இந்த நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது வெளியிலேருந்து நாய்ஸ் ஏதாவது வந்தால் கேன்சல் பண்ணுறதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சு மாதிரி இருக்கும்ல இது. அண்டு ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மைக் வந்து கேமராலையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹெட்செட் ஒன்று கொடுத்துருக்காங்க, சாரி ஹெட்செட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இது எல்லாமே இந்த கனெக்டர்ஸ் தான். இது வந்து டிஎஸ்எல்ஆரோட கனெக்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து மைக்கை சார்ஜ் பண்ணுறது, ஏப்பா நிறைய கொடுத்துருக்காங்க. அப்புறம் யூசர் மேனுவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச மைக்கு, ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டது இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம வர்ற நம்மளோட யூடியூப் வீடியோஸ் எல்லாமே நான் இந்த மைக்கில் தான் பேசுவேன். So please support my friends. வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இந்த மைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இதோட விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி இந்த மைக்கை வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச மைக். அதாவது பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மைக் தான் வச்சுருப்பாங்க. ஸோ எடுத்தோன்னே வாங்க முடியாதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆகுது. ஸோ நாலு வருஷமாக நான் ஒரே ஒரு மைக்கை தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒயர்டு மைக் ஒன்றா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் ஒரு ஒயர்லெஸ் மைக் ஒன்று வாங்கினேன், அது பெருசாக ஒரு விசேஷமாக இல்லை. ஸோ இதுதான் வந்து எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணாங்க, செம்மையாக இருக்கும்னு சொன்னாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அட்டகாசமாக இருக்குது. எனக்கும் சவுண்ட் குவாலிட்டி பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம யூடியூப்பை நான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். நான் நம்புகிறேன் இது கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம சேனல் போவோம் அப்படின்னு நம்புகிறேன். கடவுளோட சப்போர்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம யூடியூப் சேனல் ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் தேவை நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.